எங்கள் வீட்டில் மட்டன் பிரியாணி. இதில் முதல்ல என்ன போட்டிருக்கேன்னா, நெய்யும் எண்ணெயும் ஊற்றிட்டு மசாலா பாக்கெட்டில் உள்ள அந்த கரம் மசாலா எல்லாம் போட்டிருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு அடுத்தது வெங்காயம் போட்டிருக்கேன் மக்களே. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்க, நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌனாக அழகாக வந்துருச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் சேர்த்துக்க போகிறேன். பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன்னா நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இப்படி நல்லா வதக்கணும். அதோட அந்த பச்சை வாசனை போக அந்த ஃப்ளேவர் மட்டும் தங்குற மாதிரி நம்ம நல்லா வதக்கிக்கணும். நான் என்ன வெங்கட் பட் மாதிரி செய்கிறேன்னு நினச்சிடாதீங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சது செஞ்சு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, புதினாவும் மல்லியும் சேர்த்துக்கிறேன். புதினாவும் மல்லித்தழையும் அதையும் சேர்த்து அதையும் நல்லா இப்படி வதங்க விடணும். இப்போது தக்காளி சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். புதினா, மல்லி, வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு இப்போது கடைசியாக நாம் தக்காளியை சேர்த்தாச்சு. தக்காளி கொஞ்சம் வதங்கணும்னா லேசாக உப்பு தூவிக்கணும், அப்போ தான் நல்லா வதங்கும். அதுக்காக தான் கறியில் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன் ஆல்ரெடி, அதனால் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அடுத்தது மிளகாத்தூள் மக்களே, வெறும் சில்லி பவுடர் ஒரு நாலு ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம் நீங்கள். அடுத்தது கொரியண்டர் பவுடர். நம்ம எப்பயுமே சக்தி மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறது, அதனால் சக்தி மசாலாவோட கொரியண்டர் பவுடர், மல்லித்தூள்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் சேர்க்குறேன். நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொரியண்டர் பவுடர், ஜீரக பவுடர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தது கரம் மசாலா, கரம் மசாலா வந்து சோம்பு பவுடர், வாசனைக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, மறுபடியும் ஒரு கிளறு கிளறி ஒன்றும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போது மசாலாலாம் வதக்கி கறி சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்களா, கறியை சேர்த்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? கறியை மசாலாவோட நல்லா கிளறி விட்டுடுறோம். கறி சேர்த்தாச்சு மக்களே. இப்போ தயிர் சேர்க்குறேன், கொஞ்சமாக தயிர் டேஸ்ட்டுக்கு. ம் தயிர் சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எப்படி தயிர் சேர்த்த உடனே நல்லா அப்படியே மசாலாலாம் கலந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது இந்த இந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து அரிசியை, ஜீரக சம்பா அரிசி தான் அது சேர்க்க போகிறேன்.
இப்போது ஜீரக சம்பா அரிசி லேசாக ஊற வச்சது சேர்க்குறேன் பாருங்கள். அரை கிலோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை இப்போ சேர்க்குறேன். இந்த கறி கூட தம் பிரியாணி மாதிரி தான் செய்கிறோம் பாருங்கள். இதான் அவ்வளோதான். சீரக சம்பா அரிசி சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கறியை மட்டனை வந்து தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் முன்னாடியே. அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை தான் இப்போ நான் இதில் ஊற்றுறேன். சீரக சம்பா அரிசி அரை கிலோ எடுத்துக்கிட்டேன் இல்லையா, அதுக்கு ரெண்டு டம்ளர் அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை ஊற்றுறேன். ஏன்னா அதில் சத்து இருக்குது, அதனால தான்.
ஆக்ஷன்.
இப்போ தேவையான அளவு உப்பு கடைசியாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொல பொலன்னு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இன்னும் மூடி வச்சா கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மட்டன் நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா இல்லையா? மட்டனை பாருங்கள், இல்லை கொஞ்சம் இதெல்லாம் போட்டிருக்கேன், முந்திரி பருப்புலாம். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மட்டன் சூப்பராக வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் மட்டன் சாப்பிட போகிறோம். Thank you friends, bye bye.